பாடப்பதிவு என்னவென்றால் சிலப்பதிகாரம். தமிழில் தோன்றிய முதல் காப்பிய நூல் சிலப்பதிகாரம். தமிழில் தோன்றிய முதல் காப்பிய நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் நூல் என்றால் என்ன? சிலப்பதிகாரம் என்பது சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்று பிரியும். அதாவது மாணவ செல்வங்களே, தமிழில் தோன்றிய முதல் காப்பிய நூல் சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று போற்றப்படுகின்ற ஒரு காப்பிய நூல் சிலப்பதிகாரம். சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்று பிரிந்து இந்த நூல் எதை பற்றி கூறுகிறது, யாருக்காக இந்த நூல் படைக்கப்பட்டது என்று கேட்டால், தமிழர்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான நூல் இது. தமிழ் மரபின் ஒளியை உலகெங்கும் போற்றப்படுகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த நூல் சிலப்பதிகாரம். கோவலன் கண்ணகி, கோவலன் கண்ணகி இரண்டு பேருடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றி கூறுகின்ற ஒரு அற்புதமான நூல் சிலப்பதிகாரம். பாண்டிய மன்னனின் கதையை கூறுகின்ற நூல் சிலப்பதிகாரம். மாதவியின் கற்பு நிலையை பற்றி கூறுகின்ற ஒரு அற்புதமான நூல் சிலப்பதிகாரம். மாணவ செல்வங்களே, தமிழரின் மரபினை பற்றி கூறுகின்ற ஒரு பழமை வாய்ந்த காப்பிய நூல் சிலப்பதிகாரம். மறந்துவிடக்கூடாது மாணவர்களே. என் அன்பார்ந்த மாணவர்களே, தமிழ் மக்களுக்காக எழுதப்பட்ட ஒரு அற்புதமான நூல் சிலப்பதிகாரம். கற்பு நெறியோடு வாழ்கின்ற ஒவ்வொரு பெண்ணுக்கும் இயற்றப்பட்ட ஒரு நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் என்பது இளங்கோ அடிகள் அருளி தந்த ஒரு அற்புதமான நூல் சிலப்பதிகாரம். கண்ணகி தனது வாழ்நாளில் நான் யாருக்காக வாழ்கிறேன், எவருக்காக வாழ்கிறேன், எனது மன்னவனுக்காக நான் வாழ்கிறேன் என்று அவள் ஒரு கற்பு நெறியோடு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை கூறுகின்ற ஒரு அற்புதம் வாய்ந்த நூல் சிலப்பதிகாரம். மறந்துவிடக்கூடாது. சிலம்பை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நூல். கடவுளை பற்றியோ அல்லது இயற்கை வர்ணனை பற்றியோ எழுதப்பட்ட நூல் அல்ல இந்நூல். அதாவது கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் நடைபெறுகிறது. மாசத்துவானின் மகனான நமது கோவலனுக்கும் மாநாய்க்கன் மகளான கண்ணகிக்கும் திருமணம் நடைபெறுகிறது. அவர்கள் தமது வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். ஆனால் கோவலன் தனது மனைவியை விட்டுவிட்டு மாதவி என்ற ஆடலரசியோடு தொடர்பு படுத்தப்படுகிறார். அவளின் அழகில் மயங்கிய